ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கன்னியாகுமரிக்கு தான். பாஸ்ட் 3 டேஸ்க்கு முன்னாடியே வந்துட்டேன். ஆடி அமாவாசைக்கு திதி கொடுக்கறதுக்காக வேண்டி தாத்தா மாமாக்கெல்லாமே திதி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா சண்டே 1 AM போல் வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். 12 ஓ கிளாக் அப்புறமே அங்கேருந்து திதி கொடுக்க எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு 4 ஓ கிளாக் போல் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடை எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கன்னியாகுமரியோட நைட் வியூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் எதுவுமே இருட்டில் ரொம்ப தெரியலை, என்னால் ஷூட் பண்ண முடியலை. நான், அக்கா பொண்ணு, அண்ணி எல்லாருமே பொரிக்கிறதுக்காக வேண்டி ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பானிபூரி கடை இருந்துச்சு, அப்புறமா டீ காஃபி கடை தான் இருந்துச்சு. மிட் நைட்னால ரொம்ப கடை எதுவுமே ஓப்பன் பண்ணலை. பானிபூரி ஆளுக்கு ஒரு செட் வாங்கியிருந்தோம். மாங்காய் விலை கேட்டோம், ஒரு மாங்காய் 80 ருபீஸ் சொன்னாங்க. சரி, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பானிபூரி அப்புறமா மசால் கடலை எல்லாமே வாங்கிட்டு உட்கார இடத்துல போயிருந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் எல்லாருமே பழைய மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணி ஸ்டோரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கன்னியாகுமரியாக இருந்தாலுமே அடிக்கடி இந்த டூரிஸ்ட் பிளேஸை விசிட் பண்ணுறதில்ல. எப்போவாச்சும் வர்றது, அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறது. கடற்கரை ஓரத்தில் உட்காந்துட்டு இருந்தனால ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு, ரொம்ப குளிர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வாக் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப குளிர் தெரியாதுன்னு சொல்லிட்டு நான், அண்ணி, அப்புறமா அக்கா பொண்ணு எல்லாமே வாக் பண்ணிட்டு இருந்தோம். சூடாக காஃபி வாங்கி குடிச்சிட்டு டேட்டூ கடையை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். என்றைக்குமே வீட்டுக்குள்ளே இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கு இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்க்கு அப்புறமா ஏதாவது டூர் பிளான் பண்ணி போகிறது இது எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. அண்ணி வந்து டேட்டூ குத்துறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க. அதுக்கு டிசைன்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி அப்புறமா ஃபைனலாக ஒன்று சூஸ் பண்ணி டேட்டுமே குத்திக்கிட்டாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சோப்பு ஷாம்புலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அண்ணி வந்து அண்ணனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இந்த டேட்டுவை குத்திக்கிட்டாங்க. அப்புறமா 4 ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் எல்லாருமே கடலில் குளிச்சுக்கிட்டு திதி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். திதி கொடுக்கறதுக்கு ஆடி அமாவாசை கன்னியாகுமரியில் வச்சு திதி கொடுக்கறது ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மைசூர், பெங்களூர், அப்புறமா கேரளா, நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்லேருந்து எல்லாமே நிறைய பீப்புள் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்திருக்க டைமில் ரொம்ப கூட்டமே இல்லை. நாங்கள் திதி கொடுத்துட்டு கிளம்பக்கூடிய டைமில் மண் போட்டால் கூட கீழே விழாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம் வந்து சேர்ந்துடுச்சு. நாங்கள் திதி கொடுத்து முடிச்சதுமே காஃபி, வடை, பஜ்ஜி எல்லாமே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ஆல்மோஸ்ட் 6 ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஏன்னா வர வழி எல்லாமே பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. எப்படியோ சேஃபாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.